திருச்சி எப்படி இருக்கிறது சார்? திருச்சி தொகுதி.
திருச்சி தொகுதி நல்லா, 9 தொகுதி நல்லாயிருக்கு. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் எப்போ வேணாலும் ரிவ்யூ போட பண்ணிக்கலாம், நீங்கள் எடுத்துக்கலாம். திருச்சிலாம் 9 தொகுதி நல்லாயிருக்கு, ஜெயிப்போம்.
அது எல்லா திருச்சியில இருந்து எல்லாம் பார்த்துட்டீங்க. ஆனா 2024ல மதிமுக துரை வைகோ அவர்களை ஏன் சார் அப்படி ஒரு கதிகலங்க விட்டுட்டீங்க?
ஏன் என்ன கேட்கணும்? என்ன
உணர்ச்சி வசப்பட்டு பேசினாரு, தனி சின்னத்துல நிக்கணும்னு அந்த கூட்டத்துல.
இப்போ நீங்கள் உங்கள் என்ன நீங்கள் உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் தனிப்பட்ட முறையில், அதை பற்றிலாம் நான் ஒரு உணர்ச்சி வசம் அது நாங்கள் ஏதாவது ரியாக்ட் பண்ணோமா பார்த்தீங்களா? நாங்கள் பாட்டு
ஏன் கூட்டத்துல வச்சு பேச வச்சாங்க?
இல்லைங்க சொன்னார். ஒரு திடீரென்று புது சின்னத்தை கொண்டு சேர்ப்பதிலே கொஞ்சம் சிரமம் வந்துவிடும் என்று தொகுதியை விட்டுறக்கூடாதுன்னு நாங்கள் தான் கேட்குறோம். நம்ம சின்னத்தில் நின்னார்னா ஃபெமிலியரான சின்னம் இது, மக்களுக்கு அறிமுகமான சின்னம், அதில் நிற்கணும்னா அவர் இல்லை முடியாதுன்னு சொன்னார். அப்புறம் விட்டோம் அவருக்கு.
இல்ல, ஆனா இப்ப 2026 அதே கூட்டணியை கொண்டுட்டு போறீங்க, மறுபடியும் இதே பிரச்சனைகள்லாம் வரும்ல சார்?
தலைவர்மா நாங்கள் என்ன பண்ணுவோம், தலைவர்லாம் பார்க்கணும், தலைவர் பார்ப்பார்.
தலைவர் முடிவெடுத்துருவாரு, கீழே நிர்வாகிகள் தொண்டர்கள் மத்தியில் நீங்க தானே சமாளிச்சுட்டு போகணும்.
தலைவர் என்ன முடிவு எடுத்தாலும் அது கொண்டு சேர்க்கறது எங்கள் வேலை, சேர்த்துருவோம். தலைவர் முடிவு எடுத்துட்டாருன்னா அதை கொண்டு சேர்க்கறது தானே நாங்கள். அதில் என்ன இல்லை இல்லை தலைவர் செஞ்சது தப்பு நான் சொல்லுவேன்.